Tamil cine talk நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்களை சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் நிறம் மாறும் உலகில் அப்படின்ற ஒரு திரைப்படம். இந்த படத்தில் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த படம் மொத்தம் 5 கதைகளை கொண்டது. 5 கதைகளும் ஒன்று கூட தொடர்பில்லை. ஆனால் 5 கதைகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதனால நிறைய நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. படத்தில் சுரேஷ் மேனன், நட்டி நடராஜ், கனியா, ரிஷிகாந்த், பாரதி ராஜா, வடிவுக்கரசி, முல்லை அரசி, ரியோராஜ், ஆதிரா, மைம் கோபி, விக்னேஷ்காந்த், சாண்டி, துளசி, காவியா அறிவுமணி, லவ்லின் சந்திரசேகர், விஜய் சந்திரசேகர், யோகி பாபு, ஏகன், ஐரா கிருஷ்ணன், சுரேஷ் சக்கரவர்த்தி அப்படின்னு மிகப்பெரிய கூட்டமே நடிச்சிருக்காங்க. படத்தில் எழுதி இயக்கியிருப்பது JP Britto அப்படிங்கிற அறிமுக இயக்குனர். ஒளிப்பதிவு மல்லிகா அர்ஜுன், மணிகண்டராஜன் 2 பேர் நடிச்சிருக்காங்க. இசை தேவி பிரகாஷ் தேகன் அப்படின்னு ஒருத்தர், எடிட்டர் தமிழ் அரசன் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை சிக்னேச்சர் ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனமும் GS cinema international நிறுவனமும் இணைஞ்சு தயாரிச்சிருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரியான 4 கதைகள் அப்படின்னு சொன்னால் அந்த 4 கதைகளும் கடைசியில் ஒரு புள்ளியில சேர்ந்து ஒன்றா ஒரே இடத்துக்கு வந்து இருப்பாங்க. இப்படித்தான் இதற்கு முந்தைய பல திரைப்படங்கள் வந்திருக்கு. ஆனால் இந்த படம் கொஞ்சம் வித்தியாசமாக 4 கதைகளும் வேறு வேறு கதைகள், வேறு வேறு சம்பவங்கள், வேறு வேறு நிகழ்வுகள், அதை சம்பந்தப்படுத்த வாய்ப்பே இல்லை. ஆனால் கதை சொல்லப்படுகிறது. இதுதான் நம்முடைய இந்த படத்துடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. இது என்னன்னா நானுமே 4 சிறுகதைகள். அந்த 4 சிறுகதைகளை இன்னொரு கதை வந்து தொகுத்து வழங்குது. இதுதான் உண்மையான கதை. லவ்லின் சந்திரசேகரும் விஜய் சந்திரசேகர் அம்மா பொண்ணு. இதில் லவ்லினுக்கு அன்னைக்கு பர்த்டே, அது பிறந்த நாளில் கேக் வெட்ட வரும்போது அவங்களுடைய ஆண் நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்களையெல்லாம் கட்டிப்பிடிச்சு பேசுகிறாங்க லவ்லின். இது அவங்க அம்மாவுக்கு பிடிக்கல. அவங்க அம்மா அடிச்சு போடுறாங்க அவங்கள. அந்த அம்மா அடித்ததை வந்து பெரிய அவமானமாக நினைக்கிற லவ்லின் வந்து உடனே வீட்டை விட்டு கிளம்பி நான் ஃப்ரெண்டு ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்துடுறாங்க. ட்ரெயினில் ஏறி போகிறாங்க. அவங்களுக்கு எங்கே போகிறோம், ஃப்ரெண்டு ரூமுக்கு போகிறோம், வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்குது. அவங்க அம்மா அப்பா தடவை ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதே நேரத்தில் ட்ரெயின் டிடிஆரா யோகி பாபு வர்றாரு. அவர் வந்து இந்த பொண்ணோட பிரச்சனையை மட்டும் தெரிஞ்சுக்கிறாரு. என்னம்மா இப்படி அம்மா பெத்த அம்மா கூட சண்டை போட்டு போகிற அளவுக்கு அப்படி என்னம்மா பிரச்சனை, பெத்த அம்மா பகைச்சிட்டு என்ன பண்ண போறாங்க? அம்மாக்கள் எல்லாரும் கண்டிக்கத்தான் செய்வாங்க, தண்டிக்கத்தான் செய்வாங்க, அது அவங்க கடமை. நம்ம என்ன தப்பு செஞ்சோம் நம்ம யோசிக்கணும். எல்லாமே நமக்கு செய்கிற மனசில் படுறதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு, எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு கதை சொல்கிறேன், அம்மா பாச கதைகள், அதை நீ கேட்டுப்பார் அப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு கதையாக எடுத்து சொல்கிறாரு. அதுதான் அந்த படத்துடைய துவக்கம். அதில் முதல் கதையில் அம்மா பாசத்தில் ஏங்கி தவிக்கிற நட்டி நடராஜ் மும்பையில் மிகப்பெரிய டானாக இருக்கார், கள்ளக்கடத்தல் டானாக இருக்கார். அவருக்கு எதிரணி சுரேஷ் மேனன். இப்போ சுரேஷ் மேனனோட ஒரு மகனை இவர் நட்டி நடராஜ் கொண்டுட்டார். இப்போ நட்டி நடராஜ் கொலை பண்ணுறதுக்காக சுரேஷ் மேனன் ஒரு ஆளை ரெடி பண்ணுறாரு. அப்போ அதே சமயம் தென்னிந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு காதல் ஜோடி ஊரை விட்டு ஓடி தப்பிச்சு மும்பைக்கு வந்துடுறாங்க. அவங்ககிட்ட இந்த மும்பை போலீஸில் தெரியாமல் அவங்க மாட்ட அந்த பையன் மாட்டிடுறாப்புல. அவன்கிட்ட ரிஷிகாந்த்ட்ட சொல்கிறான், நீ ஒருத்தரை கொலை பண்ணா உன்னை விட்டுறேன் அப்படின்றாங்க. அதே சமயம் அவருடைய லவ்வரை அதே நட்டி இன்னொரு டீம் வந்து கடத்திட்டு போய் பிராத்தல் வீட்டில் விட்டுறாங்க. அதே பிராத்தல் வீட்டுக்கு நட்டி நடராஜ் போயிருக்காப்புல. அவ போய் பார்த்தா அதே பொண்ணு. ஆனால் அவரை கொலை பண்ணுறதுக்காக அந்த பையன் கரெக்டாக அங்கே தான் வர்றான். தன்னுடைய காதலி அங்கே இருக்காங்கன்னு அவனுக்கே தெரியாது, ரிஷிகாந்துக்கே தெரியாது. எப்படி ஒரு சுச்சுவேஷன் பாருங்க. அழகான சிறுகதை, ரொம்ப சிறப்பாக எடுத்திருக்காங்க. அடுத்த கதை வந்து ஒரு கிராமத்து கதை. பாரதி ராஜா வடிவுக்கரசி சின்ன வயசுலேருந்து ரொம்ப காதலிச்ச ஆதர்ச தம்பதிகள். தன்னுடைய மனைவியை குழந்தை குழந்தைனே செல்லமாக கூப்பிட்டு வளகிட்டார். அவருக்கு 2 பிள்ளைங்க, 2 மகன்கள். ஒரு மகன் பக்கத்து ஊரில் கல்யாணம் ஆகி பேத்தியோடு இருக்கான். இன்னொரு பையன் வெளியூரில் இருக்கான், எந்த ஊரில் இருக்கான்னு தெரியல. ஆனால் அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு தெரியல. 2 பேரும் மாதம் மாதம் இவருக்கு பணம் அனுப்புவாங்க. அந்த பணத்தை வச்சு தான் வண்டி ஓடுது. ஒரு மாதம் பணம் அனுப்பலை, அது வரைக்கும் இவன்கிட்ட கையில் காசு இல்லை, சாப்பாட்டுக்கே காசு இல்லை. என்ன பண்ணுறது தெரியாமல் பாரதி ராஜா அழுகிறாரு. நான் போய் ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு வரேன்ட்டு போய் சும தூக்குற வேலையை கூட செய்கிறாரு. அதை மூத்த மகன் பார்த்துட்டு வந்து வீட்டில் கத்துறான், எனக்கு கேவலப்படுத்துறதுக்கே இருக்கீங்களா அப்படி இப்படி திட்டுறான். அவன் மருமக சொல்லு சொல்லுன்னு விழுகுது, திட்டி தீக்குது. இந்த அவமானத்தை தாங்காமல் அன்னைக்கு நைட்டு வடிவுக்கரசி இறக்குறாங்க. தன் உயிருக்கு உயிராக பாசம் வச்சிருந்த மனைவி இறந்துட்டாங்களேன்னு பாரதி ராஜாவே இறந்துடுறாரு. அந்த 2 சோகத்தையோட அந்த பையன் இன்னும் ரெண்டாவது பையன் திரும்பி வர்றதுக்கு செத்தது கூட வர முடியாத ஒரு நிலைமை. அவன் எதில் இருக்கான்னு தெரியல. இப்போ மகன் நான் தான் பார்க்கணும், நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறான். இது ஒரு அழகான சிறுகதை. இந்த சிறுகதை அம்மா பாசம் என்ன எங்கே போச்சு அப்படிங்கிறத காட்டுறாங்க அந்த படத்தில். அடுத்து மூணாவது கதை வந்து ரியோராஜ் அவருக்கும் அவருடைய அம்மா ஆதிராவுக்கும் இடையில இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்.
ஆதிரா வந்து தன்னுடைய சின்ன வயசுலேயே கணவனை இழந்துட்டாங்க. இருந்தாலும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்காம தன்னுடைய மகனை அவ்வளோ பற்றி பற்றி வளர்த்துருக்காங்க. மகன் இப்போ வளர்ந்து பெரிய ஆள் ஆயிருக்கான். ஏதோ ஒரு வேலை கிடைச்ச வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இந்த வேலை தான் இல்லை, ஏதோ ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் ஆதிராவுக்கு கேன்சர். அதிகபட்சம் 4 மாதம் உசுரோடு இருப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ண முடிஞ்சால் சாவை தள்ளி போடலாம்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதுக்காக பணப்புரட்டை எக்கச்சக்கமாக பணம் புரட்ட அலைகிறாரு. அந்த பணம் புரட்ட முடியல அவங்களால. இதில் ஆதிரா காப்பாற்றினாரா இல்லை அப்படிங்கிறது இந்த படத்தில் ஒரு கதை. நாலாவது கதை, சாண்டி மாஸ்டர். வீட்டில் யாருமே இல்லை, அவர் மட்டும் தனியாள், ஆட்டோ டிரைவர். ஒரு ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போது அடிக்கடி பிரயாணம் பண்ண ஒரு பொண்ணை பார்த்தோன்னே அந்த பொண்ணில் ஐரா கிருஷ்ணன் பார்த்தோன்னே லவ் பண்ணுறாரு. தீவிர லவ். அந்த பொண்ணுக்கு இவர் மேலே பார்த்தோன்னே ஒரு லவ் வருது. அந்த பொண்ணுக்கு ஏன் இவர் மேலே லவ் வருதுன்னா, இவர் வீட்டில் யாருமே இல்லை, இவர் மட்டும் தனியாக இருக்காப்புல, அதனால இவனை இப்போ வச்சு எப்படியாவது வளர்த்து பெரிய ஆள் ஆக்கிடலாம், நமக்கு பிரச்சனை இல்லையே, போகிற இடத்துல பிரச்சனை இல்லை அந்த பொண்ணு நினைக்காது. ஆனால் அந்த பொண்ணோட அம்மா வந்து ரொம்ப மிகப்பெரிய ஃபேமிலி, பணக்காரங்க. அதனால இவங்க வந்து இதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இந்த நேரத்தில் இவனுடைய ஆட்டோவில் வந்து துளசி ஏறுறாங்க. துளசியோட மகனும் மருமகளும் வெளிநாட்டுக்கு செட்டில் ஆக போகிறாங்க. அதனால அம்மாவை வந்து ஹோமில் இதை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டு போகலான்னு பிளான் பண்ணி கொண்டு வந்து முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்றாங்க. துளசி அங்கேருந்து வெளியில் வந்து கடைசியாக இவன் ஆட்டோவில் ஏறிடுறாங்க. சாண்டி இவனை வச்சுட்டு ஊரெல்லாம் சுற்றினாலும் கடைசியாக இவங்க நீ போப்பா நான் என் வேலையை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கடற்கரை பீச்சில் போய் உட்காந்துடுறாங்க. இவனுக்கு மனசு கேட்கல சாண்டிக்கு. இந்த அம்மா எங்கே தான் போனாங்க, மறுபடியும் தேடி வந்து பார்த்தா அந்த அம்மா சக்கு பீச்சில் உட்காந்துருக்காங்க. உடனே மறுபடியும் அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்து தான் வீட்டில் வச்சுக்கிறாங்க. நீ என் வீட்டிலே இருமா, நீ எனக்கு யாருமே இல்லை, எனக்கு அம்மாவாக இருக்கம்மான்றான். சரின்றாங்க. இப்போ எனக்கு பொண்ணு பார்க்கணும், அதை பொண்ணு வர சொல்லியிருக்கு, நீங்களும் வீட்டுக்கு வந்து கேளுங்க அப்படின்றாங்க. சரின்னு வாமான்னு சொல்லி கூப்பிட்டு வந்து எனக்கு என்னோட பையன் தான் அப்படிங்கிறாங்க. உனக்கு தான் அம்மாவே இல்லைன்னு சொன்னீங்க அப்படி சொல்லி ஹீரோயின் கேட்குறாங்க. இல்லை அவங்களே என்ன மாதிரி அனாதை, அதனால நான் அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன், இனிமேல் அவங்க தான் எனக்கு அம்மா, நீ கல்யாணம் பண்ணினா உங்க மாமியாராக இருப்பாங்க, நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கலான்றாங்க. இப்போ அந்த பொண்ணு வேணாங்குது, லவ் பண்ண பொண்ணு வேணும், நீ தனி மரம் அப்படிங்கிறனால தான் நான் உன்னை கல்யாணம் லவ் பண்ண கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சேன். நீ யாரோ ஒரு அனாதையை கூட்டு வந்து அம்மானு கட்டி நான் ஏற்றுக்க முடியாது, நீ உன் வழியை பார்த்து போன என் வழியை பார்த்து போறேன்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு. ஆனால் சாண்டிக்கு வருத்தப்படல, ஹா ஜாயா இருக்காரு. பரவாயில்லம்மா, நம்ம லைஃப்பை நம்ம பார்ப்போம்மா, உனக்குன்னு ஒரு மருமக கிடைப்பா, அவளை வச்சு நல்லா சந்தோஷமா இருப்போன்றாங்க. இந்த 4 கதையும் சொல்லி முடிச்ச பின்னாடி அதை லவ்லின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ நீ என்ன நினைக்கிற, இப்போ நீ ஊருக்கு போகணுமா, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகணுமா போ, இல்லை அம்மா பார்க்கணுமா போ அப்படிங்கிறாரு யோகி பாபு. இப்போ அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கிறதா படம். அவ்வளோ அழகான 4 சிறுகதைகள், உண்மையாக ரொம்ப பாராட்டணும். அந்த 4மே சிறந்த ஒரு சிறுகதைகள். அந்த சிறுகதைகள் அழகாக தொகுத்து வழங்கியிருக்காரு. படத்தில் அத்தனை பேருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க, சிறப்பாக நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க, சிறப்பான நடிப்பு. ஏன்னா படத்தின் துவக்கமே நீங்கள் எதிர்பாராத ஒரு துவக்கம். அது ஆடுகளம் நிறைய நான் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் அந்த ஊர்க்காரங்க வந்து கத்துற கத்து ரொம்ப ஒரு மிகச்சிறந்த ஒரு இயக்கம், ஒரு திரைக்கதையை அந்த படத்தில் கொடுத்துருக்காரு. அது முதல் கதையில் மட்டும்தான் அடிதடி வெட்டு குத்தெல்லாம் இருக்கும். ஆனால் அதுக்கடுத்து எதுவுமே இல்லை. ஒரு சாஃப்டான ஒரு ஸ்டோரிஸ் தான், வித்தியாசமான ஒரு ஸ்டோரிஸ். அது நட்டி நடராஜ் அவங்கெல்லாம் ஒரு கனியா மடியில ஒரு அந்த பொண்ணு மடியில படுத்துட்டு அவங்க அம்மாவை நினச்சி அம்மான்னு சொல்லி புலம்புறதெல்லாம் ஒரு உச்சபட்சமான ஒரு சோகம். அதை ரொம்ப அழகாக காட்டியிருக்கார் நட்டி நடராஜ். அவருக்கு நம்ம பாராட்டுக்கள். அடுத்து இரண்டாவது கதையில பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா வடிவுக்கரசி போட்டி போட்டி நடிச்சிருக்காங்க. ஒரு என்ன பண்ண முடியும், ஒரு வயசான காலத்துல இன்னும் அவங்க அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, 4 ஸ்டெப் நடந்தாலே தலை சுத்துது, இவர் தான் போகணும், இவரே நடக்க முடியாமல் இருக்கார், இவர் தான் போய் கடையில எல்லாமே வாங்கிட்டு வரணும். எவ்வளோ பெரிய துயரம் பாருங்க. இவங்களை புரிந்து கொள்ளாத புரிந்து கொள்ளாதவங்க தான் மகனா வந்து வாய்ச்சா இந்த கொடுமை யாருக்குமே நடக்கக்கூடாது, பாவம். அப்படி ஒரு சோகத்தை அப்படியே தன்னுடைய நடிப்புல கொடுத்துருக்காங்க பாரதி ராஜாவும் வடிவுக்கரசியும். கிரேட் சல்யூட் ரெண்டு பேர்த்துக்கும். ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அதே உங்களுக்கு மருமகளை ஒரு பொண்ணு நடிச்சிருக்கு, பொழந்து கட்டியிருக்கு. இப்படி ஒரு மருமகளை மட்டும் வீட்டில் வந்துச்சுன்னா குடும்பம் நாஸ்திடா அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஆனால் அந்த பொண்ணு சிறப்பாக நடிச்சிருக்கு, அவ்வளோ கோபத்தை கட்டியிருக்கு. நிச்சயமா அதையும் பாராட்டணும். அப்புறம் மூணாவது கதையில ரியோராஜ் அவங்க அம்மாவுக்கு அவனுக்குமான ஒரு நட்பு. அதில் விக்னேஷ் காந்த் இந்த எபிசோட்ல பிரமாதமாக நடிச்சிருக்காரு. இது வரைக்கும் அவர் நடித்த படத்துல இதான் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் ஆதிராவோட டெட் பாடியை பார்த்துட்டு அவர் கதற கதறல் உண்மையா அழுக வேண்டியது ரியோராஜ் தான். ஆனால் ரியோராஜ் நண்பனான விக்னேஷ்காந்த் அழுகிறாப்புல. இந்த கையால எவ்வளவு நாள் சாப்பிட்டுருப்பேன் அம்மா அப்படி சொல்லி அப்படி அழுகுறாங்க. மிகப்பெரிய கண் கலங்க வைத்தது விக்னேஷ் ராஜ் அந்த நடிப்பு, அழுகை. கடைசி ஒரு மென்மையான ஒரு ஸ்டோரி. அதை பார்த்தீங்கன்னா அது இப்படி ஒரு நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப், இப்படி ஒரு அம்மா, திடீர் அம்மா யாருக்காவது கிடைக்க மாட்டாங்களா, இல்லாதவங்களே கிடைப்பாங்களே அப்படி சொன்னது. அதே சமயம் அவங்க பெத்த அவங்க மகன் மருமகள் மேல அவ்வளோ கோபமும் வருது. ஒரே ஒரு அம்மா தான் இருக்காங்க, அவங்கள தனியாக விட்டு ஹோம்ல விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போய் அப்படி என்ன பணம் சம்பாதிக்க தேவையா இருக்கு அப்படி ஒரு கேள்வி அந்த படம் எழுப்பியிருக்கு. நிச்சயமா அதையும் கேட்டே ஆகணும். அப்படி ஒரு கேள்வியை அந்த படம் கொடுத்துருக்கு. அதனால நிச்சயமா 4 கதைகளுமே மிக சிறப்பு. நிச்சயமா பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படமும் இந்த திரைப்படத்தில் லிஸ்ட்ல இந்த படமும் சேர்ந்திருக்கு அப்படி சொல்லலாம். தொழில்நுட்பத்துல இந்த படம் மிக சிறப்பு. எல்லா படம் கதையும் எல்லா எபிசோட்லையும் மிக சிறப்பாகவே ஒளிப்பதிவும் இசையும் எடிட்டிங்கும் மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அந்த முதல் காட்சியில் முதல் எபிசோடில் மட்டும்தான் அந்த துப்பாக்கி சண்டை, மற்றபடி எதுலேயும் இல்லை. அதிலையும் நட்டி நடராஜெல்லாம் அந்த கடைசி கிளைமாக்ஸ் உருக வச்சிருக்காரு அவருடைய எபிசோடில். அதே மாதிரி கடைசியில் இங்கே வந்து முதல் எபிசோடு எண்டு வந்து சோகம், ஆனால் கடைசி எபிசோடு எண்டு வந்து ரொம்ப ஹாப்பி. அப்படியே உல்டாவாக அடிச்சு நம்ம சந்தோஷமா இருக்கலாமா சாண்டி சொல்லும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக படத்துல ஒரு ஃபீலிங்கோட உள்ள வந்தவங்களும் ரொம்ப சந்தோஷமாக்கி வெளியே அனுப்புறாங்க. அந்த அளவுக்கு இது மாதிரியான ஒரு திரைப்படங்கள் அவசியம் திரும்பவும் வரணும், வர வேண்டும். இது மாதிரியான படங்களை மக்களும் தொடர்ந்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய ஆசை. அது இந்த ஒரு நல்ல படம் வந்திருக்கு, இதை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதை அழுத்த திருத்தமாக சொல்லிக்கிறோம். அவசியம் பாருங்க. நன்றி, வணக்கம்.